Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பீட்ரூட் சப்பாத்தி தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் தோலை செத்திட்டு இந்த மாதிரி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது நம்ம நல்லா ஊறினதும் நமக்கு வந்து சப்பாத்தி பதத்துக்கு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நான் நல்லா நல்லா இந்த அளவுக்கு தரட்டிட்டு லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி மறுபடியும் ஒரு ஃபோல்ட் பண்ணி ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் நான் வந்து ஃபோல்ட் பண்ணி பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு லேயர் சப்பாத்தி மாதிரி சூப்பராக நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியே பிடிக்காதுன்றவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து லேயர்ஸ் நிறைய வரும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம தவாவில் போட்டு எடுக்க போகிறோம். நம்ம நடுவில் ஆயில் அப்ளை பண்ணுறனால லைட்டாக ஜஸ்ட்டு டிப் பண்ணி ஒரு காட்டன் துணியில் செஞ்சாலும் ஓகே தான். இல்லை ஸ்ப்ரே ஆயில் வச்சுருந்து பண்ணாலும் ஓகே தான். ரொம்ப ஆயில் இல்லாமல் நல்லா புஃப்னு வரும் நமக்கு. நம்ம நார்மலாக வந்து பீட்ரூட் செஞ்சு கொடுத்தா பசங்க சாப்பிட்டுக்கிட மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டெப் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பீட்ரூட் பூரி கூட நம்ம பண்ணலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சப்பாத்தி வந்து பீட்ரூட் சப்பாத்தி டிஃப்ரெண்ட்டு, ஒரு ஸ்மெல்லும் எதுவுமே தெரியாது, நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வந்துட்டு பச்சையாக போடுறதுனால தான் லேயர் சப்பாத்தி மாதிரி போட்டிருக்கேன். பாருங்கள், நமக்கு அந்த புஸ்னஸ் வந்துட்டு ஹாட் பாக்ஸில் போடும்போது நமக்கு அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சைட் டிஷ்க்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா தான் செஞ்சுருந்தேன். நான் இதோட வீடியோ எடுக்கலை, நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரு எதுனாலும் நம்ம கொடுத்துக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா வந்து நமக்கு ரொம்ப ரிச் ப்ரோட்டீனு. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம கொடுத்தோன்னா ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தி ரெசிபின்னு நான் சொல்வேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். எல்லா குட்டீஸுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.